வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்னைக்கு ட்ரையல் நம்பர் வந்து ரெண்டு ட்ரையல் நம்பரும் சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 25/7/2024 இன்றைக்கி result 339 801. நான் சொன்ன மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நேற்று சைபர் 2 சைபர் அடிச்சிருந்தாங்க, ஒரு சைபர் கண்டிப்பாக வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ஆல் போர்டில் சைபர் தான் நம்ம கொடுத்துருந்தோம். கொடுத்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அடித்த நம்பர் தான் திரும்ப அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஆல் போர்டில் சைபர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்த எந்த நம்பரும் மேட்ச் ஆகலை. ஆனால் சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் வந்து 17 நாளாக வந்து ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி 801 ரிசல்ட்டுக்கு 1ஆம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பரில் ஓப்பன் ஆகிடுச்சு. இன்றைக்கி ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. 801 இன்றைக்கி result. ஸோ நம்ம கொடுத்த எந்த நம்பர் கூட மேட்ச் ஆகலை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சைபர் கூட மேட்ச் பண்ணியிருந்தோம். 0 5 50 90 0 9 0 2 20 அப்படின்னு நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சைபர் வந்து ஒரு 5ஆம் நம்பர், ஒரு 9ஆம் நம்பர், ஒரு 2ஆம் நம்பர், இந்த மாதிரி இந்த 3 நம்பர் கூட நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் வந்து மேட்ச் ஆயிடுச்சு. நம்ம கூட செட் ஆகலை. 8ஆம் நம்பர் கூட நம்ம வச்சிருக்கிறோம். ஆனால் 89 98ன்னு வச்சிருக்கிறோம். அதுவுமே நமக்கு செட் ஆகாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரையும் நேற்று நம்ம கொடுத்துருந்தோம் 5ஆம் நம்பரும் அதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் கொடுத்துருந்தோம். ஏன்னா முந்தா நேற்று result வந்து பார்த்தீங்கன்னா 2 சைபர் அடிச்சிருந்தாங்க. அந்த 2 சைபர்லேருந்து ஒரு சைபர் கண்டிப்பாக வரும், அப்படி இல்லைன்னா அதுக்கு பவர் அடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா இப்போ ஆடக்கூடிய இந்த 2 மாதமும் ஆடக்கூடிய கேம் அப்படி தான் ஆடிட்டு இருக்கிறாங்க. அடித்த நம்பரே திரும்ப அடிக்கிறது, இல்லைனா பவர் அப்படிங்கிற மாதிரி மெத்தேடில் தான் ஆடுறாங்க. அதே மெத்தேட் தான் இன்னும் தொடர்ந்துட்டு இருக்குது. இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா 801 நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு நான் சொன்னேன். சொன்ன மாதிரி வந்து சைபர் மட்டும் நமக்கு வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. நீங்கள் 5ஆம் நம்பரையும் சைபரையும் ஆல் போர்டில் செட் பண்ணியிருப்பீங்க. அதில் சைபர் நமக்கு பி போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result பார்த்தீங்கன்னா 801. பிசி வந்து பார்த்தீங்கன்னா 0 1. ஓகேங்களா? இன்றைக்கி 0 1 பிசிக்கு நம்ம வந்து 0 2 கொடுத்துருந்தோம், 0 9 கொடுத்துருந்தோம், 0 5 கூட கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து இன்றைக்கி வந்தது 0 1. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 26/7/2024 நிர்மல் 390 உண்டான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. அந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களை. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்.
அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸில் ஏ போர்டில் 4 வந்து 27 நாள், 6 வந்து 22 நாள், 7 வந்து 13 நாள். ஏ போர்டில் 3 நம்பர் வந்து பெண்டிங்கில் இருக்குது. இதில் நாளைக்கு ஒரு 4ஆம் நம்பர் வந்தாலும் வரலாம். பி போர்டில் 9 வந்து 24 நாள், 1 வந்து 21 நாள், 2 வந்து 12 நாள், 8 வந்து 13 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 2ஆம் நம்பர் வந்தாலும் வரலாம். சி போர்டில் 6 வந்து 28 நாள், 9 வந்து 19 நாள், 8 வந்து 10 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 8ஆம் நம்பர் வந்தாலும் வரலாம். ஓகேங்களா? இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட்டில் எப்படி வருது அப்படிங்கிறத மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் 50, 52, 54, 40, 05, 02, 04, 45, 25, 20, 24, 42, 58, 85 அப்படிங்கிற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணிக்கிறோம். அதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே மை டார்கெட்டில் 52 25 54 45 கொடுத்துருக்குறேன். அதே பவரில் வந்து 0 வந்துச்சுன்னா 02 20 04 40ன்னு கொடுத்துருக்குறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்களும் உங்களுக்கு நீங்கள் எடுத்துருக்கீங்க இல்லையா, அந்த எண்களும் ஒரே மாதிரி இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1.
இந்த பிளான் 2ல் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலாவில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா அதே தான். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து திரும்பவும் எகைன் வந்து சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 2 நாளாக சைபர் அடிச்சிட்டாங்க, மூணாவது நாளாக சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை சைபர் வரல அப்படின்னா அதோட பவர் 5ஆம் நம்பர் வந்துடும். ஏன்னா கேம் அப்படி தான், நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான். அடித்த நம்பர் அல்லது அதோட பவர், இந்த கேம் தான் தொடர்ந்து ஆட போகிறாங்க. நாளைக்கு அப்படி தான் ஆடுவாங்க. ஆல் போர்டை பொறுத்த வரையும் 5 அல்லது சைபர், இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். அதே மாதிரி உங்களுக்கும் ஆல் போர்டில் சைபரோ இல்லை 5ஓ வருதான்னு பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 2ஆம் நம்பர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, 4ஆம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது சி போர்டில் பிசியில் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு திட்டு பிசியிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பி அண்ட் சியில் 2ஆம் நம்பரையும் 4ஆம் நம்பரையும் நான் மேட்ச் பண்ணிக்கிறேன். இது நம்மளோட கணக்கில் வர நம்பர்ஸ் தான். உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் பார்த்துருவோம். 250, 452, 254, 540, 205, 502, 504, 245, 425, 520, 564, 542, 258, 285ன்னு கொடுத்துக்கிறோம். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுன்னு பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.